வணக்கம் நண்பர்களே, இது உங்க அறிவு சுரபி சேனல். போன பதிவில் நான் உங்களுக்கு ஏழு விதிமுறைகளை சொன்னேன். அந்த ஏழு விதிமுறைகளை உங்க வாழ்க்கையில பின்பற்றி வந்தீங்கன்னா உங்க வாழ்க்கை அர்த்தமுள்ளதாக, முழுமையாக, செம்மையாக இருக்கும் அப்படின்னு சொன்னேன். இந்த பதிவில் அந்த ஏழு விதிமுறைகளுடைய விரிவாக்கத்தை சொல்ல போறேன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். முதல் விதி, நோக்கம் மற்றும் அர்த்தமுள்ள வாழ்வு. நோக்கம் சரியாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு அந்த செயல்ல கண்டிப்பா வெற்றி தான் கிடைக்கும். நோக்கம் அதாவது லட்சியம் இல்லாத வாழ்க்கை ஒரு குப்பைக்கு சமம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால லட்சியத்தோட வாழுங்க. உங்களுக்கு லட்சியமே இல்லை அப்படின்னா இப்பவே ஒரு லட்சியத்தை உருவாக்கிக்கங்க. அந்த லட்சியத்தை நோக்கி நல்ல பாதையில போய்கிட்டே இருங்க. போற வழியில நிறைய கஷ்டங்கள் வந்தாலும் அதை சிரிச்சுக்கிட்டே எதிர்கொண்டு கடந்து போய்கிட்டே இருங்க. கஷ்டங்களை பார்த்து பயந்தோம்னா நம்மளால சாதிக்கவே முடியாது. கஷ்டங்கள் தான் நமக்கு வெற்றிகளை கொடுக்கக்கூடிய படிகளா இருக்கும்னு என்னைக்குமே மனசுல வச்சுக்கோங்க. நம்ம தலைவர் சொன்னதுதான், கஷ்டப்படாம கிடைக்கிறது என்னைக்குமே நிலைக்காது. அதனால கஷ்டத்தை பார்த்து என்னைக்குமே பயப்படாதீங்க. விதி இரண்டு, நல்ல உறவுகளை சேர்த்தல். உங்களால உங்க வாழ்க்கையில ஒரு நல்ல உறவுகளையாவது சேர்க்க முடிஞ்சது அப்படின்னா உங்க வாழ்க்கை அர்த்தமுள்ள வாழ்க்கை அப்படின்னு நினைச்சுக்கங்க, சந்தோஷப்பட்டுக்கங்க. ஏன்னா இந்த உலகத்துல, இந்த பரபரப்பான நவீனமான உலகத்துல உண்மையான ஒரு மனிதர்களை பார்க்கறதே கஷ்டம்.
சொத்தை சேமிக்கிறது மட்டும் வாழ்க்கை கிடையாது. நல்ல நண்பர்களையும் நல்ல உறவுகளையும் சேர்க்கறது தான் வாழ்க்கை. அதனால நல்ல எண்ணங்களுடைய மனிதர்களை என்னைக்குமே உங்களுடைய கூடையே வச்சுக்கோங்க. அவங்கள விட்டு நீங்களும் எப்பயுமே போயிடாதீங்க. அடுத்த விதி சுய வளர்ச்சி மற்றும் மேம்பாடு. உங்களை நீங்களே வளர்த்துக்கங்க. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிஷமும் ஏதோ ஒன்று உங்களுக்கு நீங்களே கற்றுக் கொடுங்க. உங்களுடைய லட்சியத்தை நோக்கி நீங்க போற பாதையில வருகிற அத்தனைகளையும் கத்துக்கிட்டே இருங்க. ஒரு நாளும் லட்சியத்தை நாம அடைவோமா மாட்டோமா அப்படின்னு சந்தேகப்படாதீங்க. உங்களை நீங்களே நம்பலைன்னா வேற யாருமே நம்ப முடியாது. உங்களை நீங்களே ஊக்குவிக்கலைன்னா வேற யாரும் உங்களை ஊக்கப்படுத்த வரமாட்டாங்க. முதல்ல உங்க மேல நீங்க நம்பிக்கை வைங்க. உங்களை நீங்களே தேற்றிக்கங்க. உன்னால முடியும், நீ இதை செய், நீ இதை செய்வ, நீ சாதிப்ப, நீ உன்னுடைய லட்சியத்தை அடைவ அப்படின்னு நீங்களே உங்களுக்கு சொல்லிக்கிட்டே இருங்க. ஒவ்வொரு நாளும் உங்களை ஏதோ ஒரு வகையில மேம்படுத்தி கொண்டே இருங்க. ஒரு ஒரு நாளும் ஏதோ சின்ன விஷயத்திலையாவது உங்களுக்கு வளர்ச்சி இருந்துக்கிட்டே இருக்கணும். வளர்ச்சி தான், அதுவும் சின்ன சின்ன வளர்ச்சி தான் பெரிய வளர்ச்சிக்கு விதையிடும். அதனால தினமும் உங்களை வளர்த்துக்கிட்டே இருங்க. மூன்று விதிகளை இதுவரை நான் உங்களுக்கு சொன்னேன். மீதம் இருக்கிற நான்கு விதிகளை அடுத்த பதிவில் விரிவாக உங்களுக்கு சொல்ல போறேன். இதுவரை நான் உங்களுக்கு சொன்ன மூன்று விதிமுறைகளையும் உங்க வாழ்க்கையில பயன்படுத்துங்க. உங்க லட்சியத்தை நோக்கி நல்ல பாதையில செல்லுங்க.
பாதையில வருகிற அனைத்து கஷ்டங்களையும் சிரித்த முகத்தோடு எதிர்கொண்டு லட்சியத்தை அடையுங்க. லட்சியத்தை அடைந்து புன் சிரிப்போட உலகத்தை பார்த்து நல்ல மனிதனா வாழுங்க. அடுத்த பதிவில் பார்க்கலாம். என்னுடைய பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.